ஒவ்வொரு காலை சூரியன் உதயமாகும் வேளையில் மஞ்சள் நிற பள்ளி பேருந்து தெருவில் வந்து நிற்கிறது. குழந்தைகள் புத்தகப்பையை தோளில் சுமந்து முகத்தில் சிரிப்புடன் பேருந்து நிறுத்தத்தில் காத்திருக்கிறார்கள். கதவு திறக்க அவர்கள் பேருந்தில் ஏறி டிரைவரிடம் காலை வணக்கம் என்று மகிழ்ச்சியுடன் சொல்லுகிறார்கள். பேருந்தின் உள்ளே சந்தோஷம் நிரம்பியுள்ளது. சிலர் ஜன்னல் வழியாக பெற்றோருக்கு கையை அசைத்து விடை பெறுகிறார்கள். சிலர் நண்பர்களுடன் சிரித்துக்கொண்டு பேசுகின்றனர். பேருந்து மரங்கள், வீடுகள், பறவைகளைக் கடந்து மெதுவாக பள்ளிக்குச் செல்கிறது. சக்கரங்கள் சுழன்று அனைவரையும் புதிய நாளுக்குக் கொண்டு செல்கின்றன. பள்ளிவாசலில் ஆசிரியர்கள் அன்புடன் வரவேற்கிறார்கள். மாணவர்கள் வகுப்பறைகளில் அமர்ந்து புத்தகங்களைத் திறந்து பேனாவால் எழுதத் தொடங்குகின்றனர். ஆசிரியரின் சொற்களை கவனமாகக் கேட்கும்போது முகங்களில் உற்சாகம் தெரிகிறது. இடைவேளை அடிக்கும் மணி ஒலிக்க குழந்தைகள் விளையாட்டு மடான நோக்கி ஓடுகின்றனர். சிலர் ஊஞ்சலில் ஆடுகின்றனர். சிலர் சறுக்கலில் சறுக்குகின்றனர். சிலர் பந்து விளையாடுகின்றனர். சிரிப்பும் குரலும் பள்ளியை மகிழ்ச்சியுடன் நிரப்புகின்றன. பள்ளி என்பது பாடமும் நட்பும் விளையாட்டும் கலந்த இடம். மாலை நேரத்தில் பேருந்து மீண்டும் பள்ளிவாசலில் காத்திருக்கிறது. குழந்தைகள் ஆசிரியர்களுக்கு கையை அசைத்து பேருந்தில் ஏறுகிறார்கள். மாலை பொற்கதிர்களின் கீழ் பேருந்து வீடு நோக்கி செல்கிறது. சிலர் பாடல்களைப் பாடுகின்றனர். சிலர் சாளரத்தில் இருந்து வெளியை பார்க்கின்றனர். இறுதியில் ஒவ்வொருவரும் வீட்டில் இறங்கி பெற்றோரின் அன்பான அணைப்பும் சிரிப்பும் பெறுகின்றனர். பேருந்து மெதுவாக நகர்ந்து மறுநாளுக்குத் தயாராகிறது. பள்ளி பேருந்து குழந்தைகளின் நாளின் தொடக்கமும் முடிவுமாகிறது.